ராஜநிலை ஜோதிடர் LG Ashok Rajan MA astro அவர்கள். சரிங்களா? இவர் பார்த்தீங்கன்னா பாபநாசத்துல அந்த ஊர்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எப்படிங்க, அந்த ஏரியால ரொம்ப ஃபேமஸ். இவர் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜநிலை மூலம் கர்மாவை போக்கும் எண்களும் வாகன எண்களின் பலன்களும் அப்படிங்கிற தலைப்புல தான் பேச வந்திருக்காரு. சரிங்களா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல இறைவனையும் வணங்கி, எனக்கு ஜோதிடம் நல்கிய அனைத்து குருமார்களையும் வணங்கி, எனது ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி, இந்த உலகத்தில் வாழும் தமிழ் மக்கள் அனைவரும் சேமமாக வாழ, அனைவரையும் வாழ எல்லாரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். என்னுடைய பெயர் LG Ashok ராஜா, பாபநாசம், தஞ்சை மாவட்டம். இப்போ இங்கே இந்த ராஜநிலை ஜோதிடம், அதாவது இது 12வது கருத்தரங்கம். ஐயா கிட்ட வந்து நான் 6வது கருத்தரங்கத்திலேருந்து மாநாடு பேசிக்கிட்டு இருக்கேன். இதோட 4 மாநாடு, 4வது மாநாடு பேசி முடிச்சாச்சு.
கருத்து நாலு கருத்து.
4 கருத்தரங்கம் பேசியாச்சு. மாநாடு வந்து 4வது மாநாடு வந்து பேசியிருக்கேன். அடுத்தது நம்ம இந்த ராஜநிலையில் ஐயா வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நாள். இன்னைக்கு வந்து Rajanilai TV, Rajanilai YouTube channel இதெல்லாம் ஆரம்பித்து இன்னையிலேருந்து முதல் நாள் தொடக்கம். இன்னையிலேருந்து இந்த ராஜநிலை டிவியில் வந்து பார்க்குறவங்களும் கேட்குறவங்களும் புண்ணியம் பண்ணவங்க. இந்த ராஜநிலை டிவியில் ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு ராஜநிலை ஜோதிடர்களும் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாமே முக்கியமானவை. அவங்க சொல்றது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம் ஸ்டைல், ஒவ்வொரு வித ஜாதகத்தோடைய ஸ்டைல், அது வேற ஒன்றும் கிடையாது. ராஜநிலையில யார் வந்தாலும் எங்க வந்தாலும் அது கண்டிப்பா ஜெயிக்கலாம். ராஜநிலை ஜோதிடரை நீங்க சந்திக்க முடியாது. பிரபஞ்சம் அனுமதிச்சாதான் நீங்க ராஜநிலை ஜோதிடரை நீங்க போய் பார்க்க முடியும், பேச முடியும், ஜாதக பலன் அறிய முடியும். இல்லாட்டி நீங்க இந்த பிரபஞ்சம் அனுமதிக்காம நீங்க ராஜநிலை ஜோதிடரை பார்க்க முடியாது. இது சத்தியமான வார்த்தை சார். என் ஆஃபீஸுக்கு முன்னாடியே ஆட்டோ டிரைவர்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க, நிறைய பேர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனால் என் ஆஃபீஸ் வழியாக போவாங்க. அவர் ஜாதகம் பார்க்கணுன்னா தான் என்கிட்ட வருவாங்க. சாதாரணமாக பேசுறது வேற. அவருக்கு நேரம் அனுமதிச்சா தான் அந்த ஜாதகம் பார்க்க ராஜநிலை ஜோதிட ஆஃபீஸ்க்குள்ள வருவாங்க, இல்லாட்டி வர கிடையாது. இது சத்தியமான வார்த்தை சார். இதை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த ராஜநிலை ஜோதிடம் 12வது கருத்தரங்கம் வந்து இன்னைக்கு ஒரு 12 பேர் பேச வந்திருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஐயா வந்து ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டி மூலியமா சொல்லியிருந்தாங்க. புதிய ஒரு மாற்றத்தை ஏற்பண்ணி இது வந்து ராஜநிலை டிவியா இதாகி அவங்க ஐயா வந்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ ராஜநிலையில வந்து இன்னைக்கு எனக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்மா, ராஜநிலை மூலம் கர்மாவை போக்கும் எண்கள், அதை பற்றி பேசுங்க, வாகன எண்களை பற்றி பேசுங்க, செல்போன் எண்களை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜநிலை கருத்தரங்கம் வந்து இந்த கர்மாவை போக்கும் எண்கள் அப்படின்னு சொன்னா ஒரு ஜாதகத்துல லக்கணம் 4 10, லக்கணாதிபதி 4ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்த அதிபதி, இது மூணும் தான் சார் அவங்களுக்கு பெரிய கர்மாவை ஏற்படுத்துது. அதுவும் 10ஆம் இடம் மிகவும் அவங்களுடைய ஊழ்வினை கர்மா, அதாவது ஜீவன பாவம் கர்ம பாவம்னு சொல்றோம். யாருடைய செல்போன் நம்பர்ல 98 அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க இது வரைக்கும் நான் பார்த்துட்டேன் சார். கிட்டத்தட்ட ஒரு 1000 நம்பருக்கு மேல பார்த்துட்டேன். சிங்கப்பூர்லேருந்து இன்னைய வரைக்கும், Singapore number, foreign number, India நம்பர்லேருந்து அவங்க எல்லாம் ஒரு கோர்ட்டு, ஒரு கேஸு, ஒரு சிக்கல், ஒரு வம்பு, ஒரு வழக்கு, இல்லை பிரச்சனை, கணவன் மனைவி not understanding பிரச்சனை. இது கர்மாவில முதல் தரம். அதாவது இந்த கர்மா மூலம் வேலை செய்யற நம்பர்ல முதல் தரமான கர்மா 98ன்னு ஆரம்பிக்குது பாத்தீங்களா அந்த நம்பர். யாரோடைய ஆதார் கார்டு நம்பர்ல 98ன்னு ஆரம்பிக்குதோ அவங்களும் பிரச்சனை சார். அவங்களுக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நிலம் இருக்கு, பழம் இருக்கு, கௌரவம் இருக்கு, மனைவி இருக்கு, ஆனா அவர் நிம்மதியா இல்லை. ஆதார் கார்டு நம்பர்ல 98ன்னு இருக்கிற நம்பர், மொபைல் நம்பர்ல 98ன்னு ஆரம்பிக்கிறவங்க நம்பர். இது ஏன் சொல்றேன்னா செவ்வாய் சனி, இது எல்லாருக்குமே ஜோதிடம் தெரிஞ்ச எல்லாருக்கும் ஜாதகத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்தா குழப்பம், அதாவது பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு, இந்த மாதிரி. இதே மாதிரி தான் இந்த 98 நம்பர் யார் ஃபோன் மொபைல் நம்பர்ல முதல் நம்பரோ அவங்க நம்பர் வந்து லக்கணம் தான். ஒருத்தருக்கு எப்படி லக்கணமோ அதே மாதிரி ஒருத்தர் மொபைல் நம்பர்ல முதல் நம்பர் வந்து அவருக்கு லக்கணம். இது சரியா இல்லைன்னா, அந்த முதல் நம்பரே சரியா இல்லைன்னா அவருக்கு பேலன்ஸ், இந்த மொபைல் நம்பர்ல 10 நம்பருக்கு பேலன்ஸ் எல்லா நம்பரும் சரியா இருந்து முதல் நம்பர் சரியில்லைன்னா அவரால் யூகிச்சு கிரகிச்சு எதுவுமே பண்ண முடியாது. எல்லாம் செயல்படுத்துவார், கடைசியா கோட்டை விட்டுருவாரு. இது ராஜநிலையோட சூட்சமங்கள். இது நீங்க ராஜநிலை நம்பருக்கு வந்தீங்கன்னா கர்மாவை, அதாவது இப்ப இந்த பதிவுல தீர்ற கர்மா, இந்த பிறப்பு எடுத்திருக்கோம், இந்த பிறப்புல தீரக்கூடிய கர்மா, ஊழ்வினை கர்மா, முன்னோர்கள் செஞ்ச கர்மா, இல்ல இந்த பிறப்புல செஞ்சு இந்த பிறப்புல கர்மா சால்வ் பண்ணக்கூடிய நம்பர்னு ஒரு 8 நம்பர்கள் 10 நம்பர்கள், இந்தந்த நம்பர் இருந்தா அவங்க இந்தந்த நம்பர்ல கர்மா வினையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. 48, 81, 78, 81, 86 இந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, யார் வீட்லயோ யார் போன் நம்பர்லயோ 98 98 86, இப்ப நான் சொன்ன 47 48 இந்த நம்பர்லாம் இருக்குன்னா அவங்கெல்லாம் கண்டிப்பா மாட்டிக்கிறாங்க. 48ஆம் நம்பர் அக்னி உபாதை சார். யார் நம்பரை போன் நம்பரை கூட்டினாலும் அவர் அக்னி உபாதைப்பட்டு கிடக்காது. எல்லாம் நல்லா இருக்கு சார், கடைசியா நான் போய் நிம்மதியா நைட்டு தூங்க முடியல சார், என்னால வேலை ப்ரெஷர் அப்படிங்கிறாரு. அவர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தா அங்க செவ்வாய் ராகு, சனி ராகு, சுக்கிரன் ராகு இந்த மாதிரி சேர்ந்துருக்கு ஜாதகத்துல. அது இல்லாம ஒருத்தருடைய கிரக இணைவு இல்லாம அங்க நம்பர் வரல. ஏன் அதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இந்த ஜாதகத்துல மொபைல் நம்பரும் கிரக இணைவுகளும், ஜாதகத்தோட கிரக இணைவு இல்லாம அவருக்கு மொபைல் நம்பர் கிடைக்கல, வீடு கிடைக்கல, வாகன எண்கள் கிடைக்கல. அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டோட ராஜ நிலை லக்னம் சார். வீட்டோட ராஜ யார் ஒருத்தருக்கு லக்னம் சரியில்லையோ வீட்டோட ராஜ நிலையும் சரியா அமையாது. அவர் மனைவி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒருத்தர் வீடு கட்டினா மனைவி யோகா அப்படி அமையும். சில பேருக்கு, சில பேர் வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும், நிலையை அளந்து பார்த்தா வீட்டோட நிலையை அளந்து பார்த்தா நல்லா இருக்கும். அவரு ஜாதகப்படி பாருங்க, அவர் இருக்கிற பூர்வீக வீட்டுல போய் அளந்து பாருங்க, அந்த நிலை சரியா இருக்காது, பூர்வீக வீட்டு மாறுபட்டு இருப்பாங்க. அவர் ஜாதகத்துல இருந்து பார்த்தா 5ஆம் இடம் வேறுபட்டு இருக்கும், 9ஆம் இடம் வேறுபட்டு இருக்கும், 5ஆம் இடத்து 12ல மறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ங்க. அவரு வீட்டு நம்பர் நீங்க போய் பாத்தீங்கன்னா 48 46, அந்த வீட்டுக்குள்ள போனா பாலடைஞ்ச மாதிரி இருக்கு. 46 நம்பர் வீட்டுக்குள்ள போனா பாலடைஞ்ச மாதிரி இருக்கு, சந்தா இருக்கு. நிறைய இந்த ராஜநிலை நம்பர்ல ஒரு நம்பரை பார்த்தோன்னே இந்த வீடு இப்படி இருக்கா அளவு கேட்டா ஆமா சார் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நல்ல இந்த கர்மாவை தீர்த்து யாருடைய மொபைல் நம்பர்ல 80 88 89 90, 99 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் யாரோட மொபைல் நம்பர்ல அது கூட்டுத்துளி மொபைல் நம்பர்ல கூட்டுத்தொகை சரியில்லை சார், அது சரியில்லை, ஏதோ ஒன்றுல இருக்கட்டும், அவங்க சரி செய்வாங்க, ரெக்கவர் பண்ணுவாங்க. என்ன முயற்சி பண்ணி அதை போட்டி போட்டு அதை முயற்சி பண்ணி சம்பாரிச்சு வேற கொண்டு வந்து அதுக்கு என்ன தீர்வு காண வந்துருவாங்க. அவங்க கர்மாவை ரிலாக்ஸ் பண்ண பார்ப்பாங்க, கர்மாவை குறைக்க பார்ப்பாங்க. இதுல 80ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். 8னா தான் சனி, 88 நாளும் சனி. இந்த சனிங்கிறது கர்மா. கர்மா ஒருத்தருடைய நம்பரை தீக்கணும், பிரச்சனையை குறைக்கணும் அப்படின்னா அந்த 8ஆம் நம்பரும் 80ஆம் நம்பரும் வேலை செய்யுது. அது மாதிரி 85ஆம் நம்பர் ஒரு முக்கியமான வேலை. ஒரு யாருக்கு ஒருத்தருக்கு பணம் காசு இல்லை, பொருள் காசு இல்லையே, 85ஆம் நம்பர்ல நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா ஆயிடுவாங்க. ஒரு வீட்டுல போய் பாருங்க, 85ஆம் நம்பர். 37ஆம் நம்பர் சார் பெரிய அரசியல்வாதி கிட்ட 73, 37ஆம் நம்பர் அரசியல்வாதி கிட்ட இருக்கு. 37ஆம் நம்பர் இருந்து புண்ணியம் இல்லை, 73ஆம் நம்பர் உங்களுக்கு சிறப்பா வேலை செய்யுது. பேருக்கு இருக்காங்க அரசியல்ல. அதனால இந்த ராஜநிலை நம்பர்கள் வந்து ஃபோன் நம்பர்கள், மொபைல் எண்கள், வாகன எண்கள், அது மூலம் உங்களுடைய பிரச்சனைகளை எளிதாக தீர்த்துக்கலாம். உங்களுடைய வாகனம், உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி ராஜநிலை ஜோதிடர்களை சந்தித்து உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பர் பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். அதே மாதிரி யாராருக்கு என்ன கருமா எங்கேருந்து இருக்கு, ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கு, அந்த நம்பரையும் எடுத்து கொடுத்து அவங்கள சரி பண்ணிக்கலாம். சில பேருக்கு சார் வாகன எண்கள், மோட்டார் எண்கள் அப்படிங்கிற வந்து டூ வீலர் எண்களுக்கும் கார் எண்களுக்கும் ரெண்டு எண்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சரியா இருக்கு. ஒருத்தரால டூ வீலர் வாங்க முடியும், ஒருத்தரால கார் வாங்க முடியும். இந்த எண்கள் சரியா இல்லை, வாகன எண்கள் சரியா இல்லைன்னா அவர் நிம்மதியா இல்லை சார். ரெண்டாவது வீட்டோட ராஜநிலை அளவு சரியா இருந்துச்சுன்னா நம்ம எந்த இதுலயும் இல்லை சார். ராஜநிலை அளவுப்படி ஒரு சின்னோண்டு வீட்டை ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போனோம், ஒரு சின்னோண்டு வீட்டை கொஞ்சோண்டு 52 இன்ச்சு தான் 54 இன்ச்சா ஒரு செவுரு சேர்த்து 2 இன்ச்சு சேர்த்து கட்டிங்கன்னு சொன்னோம். அவர் சிறப்பாயிட்டாரு. அந்த பாத்ரூமுக்கு பின்னாடி உள்ள செவுரை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க, இடிக்காதீங்க, உங்களுக்கு எந்த செலவும் வைக்கல, இந்த 2 இன்ச்சு செவுரு மட்டும் எக்ஸ்ட்ரா கட்டிங்க, 54 இன்ச்சா கட்டிங்க, 26 இன்ச்சு அகலம், 54 இன்ச்சு நீளம், இந்த நீளத்துக்கு கட்டிங்க அப்படின்னு சொல்லி ஒரு அளவு கொடுத்தோம். சிறப்பாயிட்டாரு. அது வரைக்கும் அந்த தென்கிழக்கு மூலை அக்னி மூலங்கிற பாதிச்ச இடத்துல வந்து இப்ப சிறப்பாயிட்டாரு. வேற எந்த இதுலையும் நீங்க செய்ய முடியாது சார். வாஸ்துல நிறைய விஷயம் இருக்கு, வாஸ்துல நிறைய அதுல என்னென்னமோ நிறைய இருக்கு. ஆனா அதுல நீங்க சொல்றதுக்கு வந்து ராஜ நிலைங்கிறது லக்கணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு எப்படி லக்கணம் முக்கியமோ அது மாதிரி வீட்டோட தலைவாசல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் சார் வெஹிக்கிள்ல வந்து நம்பர் பிளேட்டு உடஞ்சி எடுத்துக்கிட்டு போறாங்க. TN 68 AP பிங்கிறத காணும், ஏசிங்கிறத சிங்கிறத காணும், 69ல 9 காணும், 88 69 88னா 9 காணும், 8 காணும். 2 நம்பர் இருக்கு, 2 நம்பர் இல்ல. இப்ப அரசே வந்து வாகன எண்கள்ல கலர் கலர் நம்பர் ஒட்டக்கூடாது, பேர் ஒட்டக்கூடாது, நம்பர்னா நம்பரை மட்டும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கமே உத்தரவு செஞ்சிருக்கு. கரெக்டா அரசாங்கம் செஞ்ச உத்தரவுல அதே மாதிரி நம்பரை மட்டும் கரெக்டா வைங்க. ஒரு சில பேர் சார் வண்டியில முன் பிளேட் நம்பர் பிளேட் இருக்கு, டூ வீலர்ல பின்பக்கம் நம்பர் பிளேட் இல்லை சார்.
முன்பக்கம் இல்ல பின்பக்கம் இருக்கு. யார் ஒருத்தர் நம்பர் வண்டி நம்பர்ல ரெண்டு பக்கமும் நம்பர் பிளேட் இல்லையா, அவன் குருட சார், கண்ணு இருந்து குருடன். இன்னைக்கு எழுதி வச்சுங்க. அவன்கிட்ட பணம் காசு இருக்கும், அவன் போகும்போதே குருடனா தான் போவான், குருடனா தான் வருவான். நான் என் அனுபவத்துல கண்ட உண்மையை சொல்றேன். இதெல்லாம் அனுபவத்துல கண்ட உண்மை. இந்த சி இல்ல பி இல்ல 8 இல்லைங்கிறதெல்லாம் கரெக்டா இருக்கணும் நம்பர்னா. ஏன் அதை மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு மனிதனுக்கு ரெண்டு கண்ணு முக்கியம். ஒரு கண்ணு மறைஞ்சாலும் ஒரு கண்ணு 3 நாளும் அவருக்கு பணம் இல்லைங்கிற. இப்ப அவர் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு கண்ணை மூடிக்கிட்டு ஒத்த கண்ணிலே ஓடிட்டு போறாரு. அவர்கிட்ட பல முறை ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்ட சொல்றோம், அவர் அந்த இருந்து மாத்தவே இல்லை அந்த நம்பர். அவர் கஷ்டப்பட்டு தான் இருக்காரு. ஏன் இதை சொல்ல வரேன்னா, நம்பர்னா அந்த வெஹிக்கிளுக்கு உண்டான மரியாதையை கொடுங்க. நம்பர்னா அந்த நம்பரை கரெக்டா ஓட்டுங்க. அந்த நம்பர்னா நம்பரை கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணுங்க. என்ன நம்பரோ அது உங்களுக்கு வேலை செய்யும். வாகனம் எங்க சார் 46 26ன்னு ஒருத்தர் நம்பர் வச்சிருந்தாரு. அந்த 46 26 வந்து அவர் மனைவியையும் அவரையும் உண்டு இல்லைன்னு பண்ணிச்சு. அந்த வண்டி வந்துச்சு, அந்த வண்டி நாள்ல இருந்து அவரை உண்டு இல்லைன்னு பண்ணிச்சு. அந்த திருமணமாகி அவர் வந்தாரு, வண்டி வந்ததுல இருந்து அவர் வந்து நிம்மதியா வைக்கல. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. 19 91ன்னு ஒருத்தர் இருக்கு சார். அரசியல்ல உள்ளவங்களுக்கு 19 91 69 இந்த மாதிரி நம்பர்லாம் அரசியல்ல இருக்கு சார். அவங்கெல்லாம் புகழின் உச்சத்துக்கு போய் கீழே இறங்கி வந்துடுறாங்க. புகழின் உச்சத்துக்கு மேல போய் கீழே இறங்கி வந்துடுறாங்க. இந்த நம்பர் உங்களுக்கு கை கொடுக்கல. ரொம்ப பேர் 91 நம்பர் யூஸ் பண்றாங்க. ரொம்ப பேர் 19ஆம் தேதி பிறந்தவங்க, இப்போ 91 நம்பர் வச்சிருக்கவங்க இந்த மாதிரி தொந்தரவுகளை அனுபவிக்கிறாங்க. ராஜநிலை நம்பர்களை நீங்க ராஜநிலை ஜோதிடர்கள் மூலயமா என்னென்ன தெரியணும், என்னென்ன மாற்றி வைக்க, அவங்க உங்க ஜாதகப்படி உங்களுக்கு என்ன நம்பர் வேணும், என்ன நம்பர் இருந்துச்சுன்னா நீங்க சிறப்பாயிடுங்க. வேற எந்த வித கோயிலுக்கு போகாம பண்ணக்கூடிய பரிகாரம் இதுக்கு பேரு சார். உங்களுக்கு நம்பர் மாத்தி கொடுக்கறதோ, நம்பர் உங்களுக்கு மொபைல் நம்பரை மாத்தி சேஞ்ச் பண்ணி கொடுக்கறதோ, இல்ல மொபைல் வாகன எண்கள் அந்த நம்பரை எடுத்துங்க உங்க ஜாதகத்துல லக்கி நம்பர்னு சொல்லி, இதுக்கு பேரு ஜாதக பரிகாரம்னு வச்சுங்க. இப்ப கோயிலுக்கு போனா ஒரு பரிகாரம் பண்ண சொன்னா என்ன செய்யறோமோ அதே மாதிரி இந்த நம்பர் பரிகாரம்னு வச்சுங்க. ராஜநிலை நம்பர் பரிகாரம். ராஜநிலை நீங்க ஜோதிடர்களை சந்திச்சீங்கன்னா சிறப்பா அதனுடைய விளக்கங்களை கொடுத்து அது என்னென்ன யாராருக்கு என்னென்ன தொந்தரவோ உங்களுக்கு அந்த ஒரு மனிதருக்கு நீங்களா சில பேர் என்ன செய்யறாங்க சார், போன் நம்பரை வாங்கி அவங்களே ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டு அவங்களே பேசிக்கிட்டு, சார் நான் எனக்கு என்ன ஆக்டிவேஷன் ஆகல, அப்புறம் ஃபோன் பண்றாங்க, சார் நீங்க ராஜநிலை ஜோதிடரை சந்திச்சீங்களா, பேசி வாங்குனீங்களா நம்பர் அப்படின்னா இல்ல அப்படிங்கிறாங்க. மறுபடியும் தயவு செய்து சொல்றேன், உலக மக்கள் அனைவரும் இந்த வீடியோவை திருப்பி கேளுங்க. இந்த நான் சொல்றது வந்து ராஜநிலை ஜோதிடர் மூலயமா இந்த நம்பரை வாங்கி போடுங்க, அனுமதிங்க. அதுக்கு அடுத்தது ஏன் அதை சொல்ல வரேன்னா, நீங்க போன் நம்பர் வாங்கி நீங்களே போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகாது. உங்களுக்கு உண்டான ஒரு நேரம் இருக்கு, பஞ்சபட்சி நேரம்னு ஒரு டைம் இருக்கு. அதை கொடுக்கும்போது அந்த நேரமும் கொடுத்து ராஜநிலை ஜோதிடர்கள் ATM number, mobile lock number, password number இதெல்லாம் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ரெக்கவர் ஆயிடுங்க, நீங்க நல்லா ஆயிடுவீங்க. அதனால ராஜநிலை ஜோதிடம் வந்து ஒரு அற்புதமான கலை. எங்களுடைய ஐயா குருநாதர் ராசியர் ஐயா வந்து மிக மிக புண்ணியம் பண்ணவர் சார். இல்லாட்டி இந்த கலையை ஆராய்ஞ்சி ஒரு 32 வருஷமா அந்த கலையை ஆராய்ஞ்சி மக்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காரு இந்த கலையை.
வந்த உடனே ஒரே நிமிஷத்துல ஒரு ஜோதிடரை ஒரு கஸ்டமரை உட்கார வச்சிடலாம். இந்த நம்பரை பார்த்துட்ட உடனே உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டா அவர் ஆஃப் ஆயிடுவார், வேற எதுவுமே சொல்ல மாட்டார். ஜாதகம், தசா புத்தி, கணக்கு எல்லாம் அப்புறம், லக்கணம் போட்டு கணிக்கிறதெல்லாம் அப்புறம். வந்துட்டு உங்க மொபைல் நம்பரை சொல்லுங்க, உங்க வண்டி நம்பரை சொல்லுங்க. வந்த நேரத்தை வச்சு பிரச்சனை பார்த்து 12:26க்கு உள்ள நுழைஞ்சிருக்காரு, ஏன் அந்த பிரச்சனைக்கு வந்தேன்னு கேட்டா ஆமா அப்படிம்பாரு. ராஜநிலை டைம் படி 12:26க்கு உள்ள வந்திருக்காரு, பிரச்சனை படி 12:26 உள்ள வந்து உனக்கு இந்த பிரச்சனையான்னு கேட்டா ஆமா அப்படிம்பாரு. அந்த மாதிரிலாம் ராஜநிலையில வந்து சூட்சமோ என்னென்ன உள்ளுக்குள்ள ராஜநிலை ஜோதிடர் இப்ப நாங்களாம் மாஸ்டர் டிப்ளமோ வரைக்கும் படிச்சு ஐயா வந்து பட்டம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஏன் அதை உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன்னா, ராஜநிலை வந்து ஒரு வாழ்க்கையில தனி மனித வாழ்க்கையில ஜெயிக்கலாம், ராஜா மாதிரி வாழலாம், தனி கெப்பாசிட்டியோட வாழலாம் அப்படிங்கிறது தான் அந்த ராஜநிலையோட கணக்கு. இன்னைக்கு ஐயாவோட 12வது வந்து கருத்தரங்கம் வந்து பேசிட்டு இருக்கோம். மேலும் மேலும் உலகத்தில் உள்ள ரொம்ப ராஜநிலை ஜோதிடர்கள் வந்து அவங்களா பலன் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே வீட்டுல இருந்துக்கிட்டு அவங்களே இருக்காங்க. ராஜநிலை ஜோதிட குழுமத்துக்கு வந்து அவங்கவுங்க எல்லாரும் வந்து பேசணும், அவங்கவுங்க சொன்ன கிளைண்ட்டுகளோட அனுபவத்தை அங்க எல்லாருக்கும் சொல்லணும். உலக மக்கள் எல்லாருக்கும் இந்த ராஜநிலை டிவியில இருந்து எல்லா வித கருத்துக்களையும் நீங்க சொல்லணும் அப்படின்னு என்னுடைய தாழ்மையான கட்டுகள், தாழ்மையான வேண்டுகோள் கேட்குறேன். ஏன் அதை உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த குழுமத்துல கிட்டத்தட்ட நிறைய பேர் படிச்சு அவங்கவுங்க அவங்கவுங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க இந்த கலை வந்து உலகம் ஃபுல்லா பரவணும். ஒருத்தர் வெளிநாட்டுல இருக்காரு, அவருக்கு கோயிலுக்கே போக முடியல சார். ஒருத்தர் வெளிநாட்டுல இருக்காரு, அவருக்கு கோயிலுக்கே போக முடியல. இங்க நின்று ஒரு நம்பர் கொடுத்து மாத்தி அங்க நின்று எடுத்துங்க, இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்க. 6 மாசம் கழிச்சு அந்த நம்பர் யூஸ் பண்ணிட்டு சார் முன்னாடி இருந்த பிரச்சனைக்கு இப்ப நிம்மதியா இருக்கும் சார். எவ்வளோ பிரச்சனை இருந்தது சார், எப்படி தடுமாற போறோம், என்ன பண்ண போறோம்னு நினைச்சிட்டு இருந்து இந்த நம்பர் வாங்கி கொடுத்ததையும் எனக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு சார். இப்ப நீங்க சொன்ன கோயிலுக்கு நான் வர்றேன், வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு ஊருக்கு வந்தார் சார். ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஒரு ராஜநிலையில வந்து செல்போன் எண்கள், மொபைல் எண்கள், வீட்டு rajanilai vastu, இன்னும் நிறைய ஏடிஎம் பின் நம்பர்கள், வாகன எண்கள், எந்த விஷயத்தை பார்த்தாலும் உங்களுக்கு கண்டுபிடிச்சி உடனே சொல்லுவாங்க என்ன தொந்தரவு இருக்கு, என்ன இது இருக்கு. நீங்களும் இந்த ராஜநிலையில படிக்க வரணும், ஆர்வமா இருக்கு, இப்போ எனக்கு கொஞ்சம் ஜோதிடம் தெரியும், ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ராஜநிலை இந்தி படிக்க வரணும்னா ஐயாவோட அலுவலக நம்பருக்கு நீங்கள் எல்லாரும், அலுவலக நம்பர் இருக்கு, ஐயாவோட ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், தொடர்பு கொள்ளலாம். அவங்க ஆஃபீஸில் உங்களுக்கு என்ன உங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் பரிந்துரை செய்து அவங்க வந்து என்னென்ன செய்யணுமோ உங்களை நல்வழிப்படுத்தி நீங்களும் உங்கள் பக்கத்தில் உள்ள ஊரில் வழிகாட்டலாம், வாழ்ந்து காட்டலாம். இல்லை உங்கள் வெளியில நீங்கள் ஜோதிடர் சொல்லாட்டி உங்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் வாழலாம், வளரலாம். அப்படிலாம் இருக்குது இந்த ராஜநிலை. இந்த ராஜநிலையில இன்னைக்கு நான் வந்து சார் 4 வருஷம் ஆகுது இந்த ராஜநிலை ஜோதிடத்தை தெரிஞ்சு. இந்த 4 வருஷத்துல Singapore, Abu Dhabi, Kuwait, Malaysia, UK, London, வெளிநாடு உலக வேர்ல்டு கண்ட்ரியில் எல்லா மொபைல் நம்பரும் பார்த்துருக்கேன். யாருக்கு மொபைல் நம்பர் சரியா இல்லையோ, என்ன கருமாவோ அவங்களுக்கு போய் அந்த நம்பர் இயங்குது சார். இங்கே சிங்கப்பூர் நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட 2000 ஃபோன் நம்பர் பார்த்துருக்கோம் சார். 2000 ஃபோன் நம்பர்ல எல்லாம் பிரச்சனை தான் சார். நல்லா இருக்கிறவங்களுக்கு 100க்கு 10% தான் சார் நம்பர் நல்லா இருக்கு. புண்ணியம் பண்ண ஆட்கள், பிரபஞ்ச அனுமதி கொடுத்த ஆட்களுக்கு தான் இயற்கையா நம்பர் நமக்கு அமைஞ்சு இயற்கையா ஃபோன் நம்பர், இல்லாட்டி இயற்கையா யாருக்கும் ஃபோன் நம்பர் கிடைக்கல. எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு நம்பர் மாத்தி கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஒரு டாக்டர் மாதிரி இன்னைக்கு இந்த வேலையை நம்ம செய்ய வேண்டியதா இருக்கு.
ஏன் இதை உங்களுக்கு சொல்ல வரேன்னா, ராஜநிலை மூலம் கர்மா, இப்போ ஒரு ஜாதகத்துல தீர்க்க முடியாத கர்மா, சஞ்சீத கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மம், அதாவது வந்து முன்வினை, அப்பா செஞ்சது, பாட்டை செஞ்சது, நம்ம செஞ்சது, இந்த கர்மாவை பேலன்ஸ் பண்ணி குறைக்காட்டியும் பரவாயில்ல, பேலன்ஸ் பண்ணி சமன் செய்து வாழலாம். அதுக்கு உண்டான ராஜநிலையில வெற்றி தரக்கூடிய நம்பர்கள் இருக்கு. யாராருக்கு என்ன மாதிரி முறைகள்ல நம்பர் எடுத்து கொடுத்தா, இப்ப ஒருத்தருக்கு 80 88ன்னு சொல்லிட்டேன், எல்லாருக்கும் 80 88 ஓகே சார்னா கிடையாது. யாராருக்கு அவங்கவுங்களுக்கு 10ஆம் இடம் என்ன லக்கணம், அவங்கவுங்களுக்கு 10ஆம் இடம் என்ன கர்மாவை சொல்லுது, என்ன தொழில் பண்ண வந்திருக்காரு, என்ன கேரக்டர் எடுத்து இங்க பிறந்து வந்திருக்காரு இந்த உலகத்துக்கு, அவருக்கு என்ன நம்பர் கொடுத்தா அது சரியாகும் அப்படின்னு இந்த ராஜநிலையில விளக்கமா தசாபுத்தி அந்தரம். நீங்க என்ன ராஜநிலை ஜோதிடத்தை நீங்க முழுசா பார்க்கணும்னா ஒரு மணி நேரத்துக்கு மேல நீங்க உங்களுக்கு ஜாதகம் சொல்லணும் சார். நாங்க சாதாரணமா இப்ப நீங்க ஜாதகம் சொல்ல வந்தா ஒரு அரை மணி 10-20 நிமிஷத்துல சொல்லி நீங்க போயிட்டு வான்னு சொல்லிடலாம். ராஜநிலைப்படி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா ஒரு மணி நேரம் உங்களுக்கு நாங்க ஜாதகம் சொல்லணும், பார்க்கணும், பேசணும், எல்லா விளக்கத்தையும் நாங்க சொல்லணும். சரிங்களா? அதனால இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உலக மக்கள், தமிழ் மக்கள், யூடியூப் சேனல்கள், நம்ம ராஜநிலை ஜோதிடர்கள், உலகத்தில் உள்ள ஜோதிடர்கள் அனைவரும் இந்த கருத்து பதிவை நீங்கள் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஒரு புண்ணியமான விஷயந்தான் சொல்லியிருக்கேன். இதில் உள்ள நம்பர்களை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஜோதிடருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ராஜநிலை ஜோதிடம். இதை படித்து சில விஷயத்துக்கு சில டைமில் சில பேருக்கு சார் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு பாருங்கள். இந்த ராஜநிலை டைம் படி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு தியானம் பண்ணி பாருங்கள், மெடிடேஷன் பண்ணி பாருங்கள், தியானம் பண்ணி பாருங்கள், யோகா பண்ணி பாருங்கள். இல்லை அமைதியாக சாமி கும்பிடணும், ஒரு ப்ரே பண்ணணும், சங்கல்பம் பண்ணணும் அப்படின்னா பாருங்க. 4-4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள ஏந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சாமி தரிசனம் பண்ணி பாருங்க. இதுல எல்லாமே இந்த ராஜநிலை டைம் படி ஏந்திரிச்சு தூங்க போகும்போதும் ராஜநிலைப்படி தூங்குங்க, ஏந்திரிக்கும் போதும் ராஜநிலை டைம் படி ஏந்திரிங்க. அந்த நாள் எப்படி இருக்கணும் ஒரு சும்மா ஒரு மாசத்துக்கு நீங்க செக் பண்ணி பாருங்க. காலையில 4:42ங்கிற டயத்துக்கு ஏந்திரிச்சு பாருங்க, இல்லாட்டி 4:26ங்கிற டயத்துக்கு காலையில ஏந்திரிச்சு பாருங்க. ராத்திரி படுக்க போகும்போது 10:54ங்கிற டயத்துக்கு பிஃபோர் 11 மணிக்குள்ள தூங்குங்க. இன்னும் 10 மணிக்குள்ள படுத்தா ரொம்ப நல்லது. யாரும் இப்ப தூங்குறது இல்லை, எல்லாரும் செல்போன் நோண்டிக்கிட்டு 12 மணிக்கு தான் படுக்கிறாங்க எல்லாரும். இயற்கை எல்லாரும் உண்மைதான், எல்லாரும் பாக்குறது 10 மணிக்கு தான் சாப்பிட்றாங்க, 11க்கு தூங்குறாங்க, 12க்கு தூங்குறாங்க. தயவு செய்து யாரும் 11 மணிக்கு மேல தூங்க வேண்டாம். 11 மணிக்குள்ள படுங்க. 10:54, 10:51ங்கிற டயத்தெல்லாம் படுக்கை போய் படுங்க. தூக்கம் அரை மணி நேரம் லேட்டா வரட்டும், 11:30 மணிக்கு கூட வரட்டும். இதெல்லாம் ராஜநிலைக்கு நீங்க உள்ள வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை எப்படி அப்படின்னு நீங்க வழி வகுத்துக்கலாம், என்னன்னு நீங்க செஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நான் பேசுனதெல்லாம் என் அனுபவத்துல கண்ட உண்மை. நான் சொல்லி பார்த்து சரியாகி ஜெயிச்சதனுடைய உண்மையை தான் இங்கே பேசிட்டு இருக்கோம். இன்னுமே சொல்லி உங்கள்கிட்ட என்னமோ நாங்கள் இன்னும் இது வைக்கல, டெஸ்ட் வைக்கல. என்னென்ன நடந்திருக்கு, காலைல எழுந்திரிச்சா படுக்கிறதுல வரைக்கும் என்ன நடக்குது, ஒரு ஃபோன் நம்பரை மாற்றி கொடுத்தா என்ன நடக்குது, ஒரு வெஹிக்கல் நம்பரை மாற்றி கொடுத்தா என்ன நடக்குது, ஒருத்தருக்கு இந்த டயத்தில் கோயிலுக்கு போக சொன்னா என்ன நடக்குது, இந்த டயத்தில் போய் இந்த கோயிலில் இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா அவங்க வாழ்க்கையில வெற்றி அடைகிறாங்க, ஜெயிக்கிறாங்க.
ஜெயிச்சுட்டு சார் ரொம்ப சந்தோஷம் சார், இது வரைக்கும் போகல சார், பள்ளியறை தரிசனத்துல அந்த சாமி என்னை தூக்க வச்சுட்டாங்க சார், அந்த டயத்துக்கு நீங்க போக சொன்னீங்க, 8:42க்கு நைட்டு போக சொன்னீங்க, என்ன பள்ளியறை பூஜை அந்த பள்ளியறை சாமியை தூக்கிட்டு வந்து அதை வந்து என் கையில கொடுத்துட்டாங்க சார், என்ன தூக்கி கொண்டு போய் நான் பள்ளியறையில வச்ச சாருங்கிறாரு. இந்த மாதிரி புண்ணியம் நான் கேட்டதை இது வரைக்கும் நான் அந்த கோயிலுக்கே போனேன், சாமி கூட போனதில்லை சாருங்கிறான். நான் அந்த மாதிரி ஆள், அந்த மாதிரி போய் அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கேங்க. ஏன் இதை உங்களுக்கு மறுபடியும் சொல்ல வரேன்னா, ராஜநிலை மூலயமா எல்லாரும் வந்து சிறப்பாக இருக்கணும். எவ்வளோ பெரிய தசாபுத்தி, கெட்ட பலன்கள், அஷ்டம சனி, கண்ட சனி, நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் மொபைல் நம்பரும் உங்களுடைய வாகன நம்பரும் rajanilai vastu அப்படிங்கிற வீட்டு நில தாய் நிலை நிலவு அப்படிங்கிற சரியா இருந்துட்டா நீங்க 100% வெற்றி சார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளவு தசாபுத்தி நடக்கணும், எவ்வளவு கஷ்டமான விஷயம் நடக்கணும், அஷ்டம சனி நடக்கட்டும், இல்ல பிள்ளையோட டைம், என் ஒய்ஃபோட டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை அப்படின்னாலும் அதுக்கும் ராஜநிலை நம்பர் இருந்தா நீங்க ரெக்கவர் ஆகி வந்துடலாம். ஸோ அதனால இந்த ராஜநிலை சம்பந்தமா இது வரைக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த ஐயா ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் ராஜசேகர் ஐயா அவர்களின் குடும்பத்துக்கும் மிக நன்றியையும் பணிவான வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கலாம். இந்த ராஜநிலை குடும்பத்தில் உள்ள யூடியூப் சேனல் நாடி சரவணன், KR Saravanan, Chinnathurai இதுக்கெல்லாம் ஊன்றுகோலாக இருந்திருக்காங்க. இந்த ராஜநிலை துவக்கத்திலேருந்தே ஐயாவுக்கு வந்து உறுதுணையாகவும் ஊன்றுகோலாக இருந்தா அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்து, அடுத்த பதிவில் என்னுடைய அடுத்த ராஜநிலை டிவி பதிவில் சினிமா துறை, அரசியல் துறை, அரசியல் துறையில நல்லா இருந்தவங்க ஏன் கீழே போயிட்டாங்க, சினிமா துறையில வெளியில ஜொலிக்கிறவங்க உள்ள ஏன் கஷ்டத்தை அடைகிறாங்க, அவங்களுக்கு என்ன கருமா, என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, என்ன நம்பர், அவங்களுக்கு என்னென்ன நம்பர் தான் இந்த கர்மாவில இருக்காங்கன்னு அந்த பதிவை அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு வெளியிட போறேன். அது அடுத்த வீடியோ உங்களுக்கு வர்றப்ப தெளிவான விளக்கமும் விவரமும் உங்களுக்கு சொல்லப்படும். இந்த பதிவை நீங்க பார்க்குறவங்க அனைவரும் புண்ணியம் பண்ணவங்க. மிக்க நன்றி. இந்த ராஜநிலை குடும்பத்தின் சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய பெயர் வந்து LG Ashok ராஜா, ராஜநிலை ஜோதிடர், தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் கபிஸ்தலம் என்னுடைய ஊர். என்னுடைய ஆஃபீஸ் வந்து வாழ்க வளமுடன் ஜோதிட மையம் 97. என்னுடைய மொபைல் நம்பர் வந்து 9787908888. மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய மொபைல் நம்பர் வந்து 97 87 90 88 88. நீங்கள் எந்த நேரம் வேணாலும் கால் பண்ணலாம், எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு எடுக்கலைன்னா திருப்பி எத்தனை மணி இருந்தாலும் உங்களை திருப்பி கூப்பிடுவேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். மிக்க நன்றி சார். வாய்ப்பு கொடுத்த ராஜநிலை சேகர் ஐயாவிற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.